தமிழில் விஜயுடன் நெஞ்சினிலே, கடைசியாக சிவகார்த்திகேயனுடன் அயலான் உள்ளிட்ட படங்களில் நடித்த நடிகைதான் ishakopikar. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தெலுங்கில் வெளியான சந்திரலேகா படத்தின் மூலம் டோலிவுட்டில் ஹீரோயினாக அறிமுகமானவர்தான் ishakopikar. அதே ஆண்டு தமிழில் பிரசாத் நடிப்பில் வெளியான காதல் கவிதை படத்தின் மூலம் கோலிவுட்டிலும் அறிமுகமானார். அதற்கு அடுத்த ஆண்டு என் சுவாச காற்றே விஜயுடன் நெஞ்சினிலே மற்றும் ஜோடி உள்ளிட்ட படங்களில் நடித்து தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பாப்புலரானார். கடைசியாக தமிழ் ஹீரோயினாக விஜயகாந்தின் நரசிம்மா படத்தில் நடித்திருந்தார். அதன் பின்னர் பாலிவுட்டுக்கு சென்று செட்டிலான ishakopikar தொடர்ந்து இந்தி படங்களில் மட்டுமே நடித்து வந்தார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டிற்கு பிறகு நடிப்பிற்கு சின்ன பிரேக் கொடுத்தார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு டிம்மி நரங் என்பவரை திருமணம் செய்து கொண்ட ஈஷா கோபிகருக்கு மகள் உள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணவரை விவாகரத்து பெற்று பிரிந்தார். கடைசியாக சிவகார்த்திகேயன் ராகுல் பிரீத்தி நடிப்பில் வெளியான அயலான் படத்தில் வில்லியாக நடித்திருந்தார். சோசியல் மீடியாக்களில் ஆக்டிவாக இருக்கும் இவர் சமீபத்தில் அவர் வெளியிட்டுள்ள சில புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. அவரா இவர் என்று ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள் நெட்டிசன்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.